படிக்கிற பிள்ளை முதல்ல படி என்னடா போன கேட்டு பிள்ளைய வரலையே.
லேடிஸ் முன்னாடி உட்காருங்க. பெண்கள் பெண்கள் முன்னாடி வாங்க. பெண்கள் முன்னாடி வாங்க. ஆண்கள்லாம் கொஞ்சம் விலகுங்க. பெண்கள் முன்னாடி வாங்க. உங்களுக்கு தான் எல்லாரும் வாங்க. உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் அமைதியா இருந்து பார்க்கலாம். அமைதியா இருங்க. என்ன உங்க ஊருக்கு என்ன பிரச்சனை? ஆரா என்ன கோரிக்கை? நீங்க எந்த ஊரா எந்த இடம்?
ஒத்தப்பட்டி வருது.
தனி பஞ்சாயத்து எலெக்ஷன் ராஜபாளையம் ரெண்டு ஊரும் நான் காலையில் நிறையாங்க.
சரி, இது ரெண்டு ஊரும் ஒண்ணு. சரி, எவ்வளவு நாளா தண்ணி வரல?
இப்போ கூட கூட வருது, ஆனால் ரொம்ப நேரம் வர மாட்டேங்குது. போதுமான தண்ணி வசதி கிடையாது.
ஒரு வருஷம்
ஆமா, தண்ணி பிரச்சனை மெயின்
சரி, நீங்க கட்சியில் சேரல இன்னும்?
சார். நம்ம ப- ப- பழைய எக்ஸ் கவுன்சிலர்
வேண்டாம். இப்ப புதிய தமிழகம் பொறுப்பாளர் யாரு இந்த பகுதியில இருந்து?
இந்த த- கோயிலேருந்து நடக்காட்டு இருக்காப்புல சார்.
ஏன் சேராம இருக்கிறீங்க? அப்பதானே குறை இருந்தா கேட்க முடியும். சரி, குடிநீர் பிரச்சனை. அடுத்தது நீங்க காந்தி நகராப்பா?
இருவழிச்சாலை
காந்தி நகரா நீயே?
நான் நிறையா சார்.
சரி, காந்தி நகர்ல யார் இருக்கிறீங்க? இல்ல இல்ல, ஒரு நிமிஷம் பொறுமையா இருமா. காந்தி நகர் நாட்டா நாட்டாமையெல்லாம் வேண்டாம். அம்மா அமைதியா இருக்கணும். இங்க இரு. இங்க பாரு, அமைதியா இருங்க அம்மா. அமைதியா இருந்தா ஆளாளுக்கு பேசினா எப்படி? நான் நிறைய ஊர் போகணும். காந்தி நகர்ல இருந்து நம்முடைய கட்சிக்கு யாராவது வந்து முன்னால் வந்தா அப்பதான் வந்து இந்த குறைகளை தேக்க முடியும். இத்தனை பேர் சார்பா போக முடியாது. யாராவது ஒருத்தர் வந்து நான் பொறுப்பேற்றுக்கிறேங்க மேலே வாங்க. அது லேடியா இருந்தாலும் சரி, ஜென்ஸா இருந்தாலும். யாரப்பா வரீங்க? வேற கட்சியில் இருக்கக்கூடாது, புதிய தமிழமா இருக்கணும். நீ புதிய தமிழ் வரையா? எப்படி போயிட்டியா? சரி போயிட்டு. அவர் எப்படி கட்சியில் போட்டீங்க? சரி, வேற யாரு? வேற யாருமா? பெண்கள் சொல்லுங்க. காந்தி நகர்ல இருந்து யாராவது ஒருத்தர் வாங்க, முன்னாடி வாங்க. நீ எப்பா? நீ வேற கட்சியில் இல்லை கிடையாதுல்லப்பா? கிடையாதுப்பா, மேல வா வா. ஆமா, அமைதியா அமைதியாரு. இவர் அது யாருன்னு தெரியுமா? தெரியுமா? என்ன பேர் என்ன? இவர் கிளை செயலாளரா போட்டுடலாமா? நல்லா செய்வாரா? வேற எங்க ஓடி போக மாட்டார்ல? சரி இரு. அப்புறம் இது நரையன் குளத்துக்கு யார் பொறுப்பாளர்? நரையன் பொறுப்பாளருங்க. நடுக்காட்டான் எங்கப்பா? நடுக்காட்டான் எங்க? சரி, மகளிர்ல இருந்து ஒருத்தர் வாங்க, காந்தி நகர்ல இருந்து. அம்மா பாருங்க, நிறைய பேசினா காரியம் ஆகாது, அமைதியா இருங்க. யாராவது காந்தி நகர்ல இருந்து நான் கட்சியில செயல்படுறேன் அப்படிங்கிற முன்னாடி வாங்க. யாரு? யாரா? சீக்கிரம் வா வா வா. குட், வா மேடைக்கு வா. பாக்கியெல்லாம் கேளுன்னு சொல்லுங்க. பேர் என்னம்மா?
காந்திமதியா? பேர் என்ன உன் பேரு? ராணி. ராணி முனீஸ்வரி எழுதிக்கோ. ஓகே சரி. அதே போல நரையன் குளத்துக்கு இங்க நடுக்காட்டன் எங்கப்பா போயிட்டான்? சரி, நடுக்காட்டன் பெண்கள் அந்த பகுதியிலிருந்து பெண்கள் யாராவது தருவாங்க. அதே மாதிரி ராணி முனீஸ்வரி மாதிரி இன்னொரு ராணி வாங்க. இன்னொரு ராணி வாங்கம்மா, இன்னொரு ராணி மேல வா. அப்பதான் தண்ணி பிரச்சனை தீரும், இல்லைன்னு தீராது. ஒரு ஆளும் கூட
அதைத்தான் சொல்றேன். அதுதான் அவர் அவர் கூப்பிட்டு பேசுறாரு, திருப்பி பேசக்கூடாது.
அம்மா யாராவது ஒருத்தர் முன்னாடி வாங்க. நரையன் குளத்திலிருந்து வாமா, நீ வாங்க. இந்த ஒரு நரையன் குளத்திலிருந்து யாரு வர்ற? யாரா சீக்கிரம் வா. வாமா, வா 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 வா. நீதான் ராணி, வா வா. பேர் என்ன? பேர் என்ன? வா வா, பூரண வா. Okay good. சரி, அவ்வளோ பிரச்சனை முடிஞ்சது, வா சொல்றேன். வாமா வாமா. பேர் என்ன? அன்னபூரணி. நீ ஏற்கனவே பார்த்துக்கிறனே. சரி சரி, படிச்சுக்கிறியா? என்ன படிச்சுக்கிற? பிகாம். அதான் எப்போ பார்த்து ஞாபகம். ஓகே சரி, அனைவருக்கும் வணக்கம் சொல்லுங்க. வணக்கம் சொல்லுங்க. எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? சரி, பேசலாம். பே நல்லா இருக்கிறேன். பேசலாமா? சரி. ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதி நரையன்குளம் மற்றும் காந்தி நகர் ஒத்தப்பட்டி ஆகிய கிராமத்தை சார்ந்த தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் புதிய தமிழகம் கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும் நம்முடைய மாவட்ட செயலாளர் ஈஸ்வரன், ஒன்றிய செயலாளர் கண்ணன், ஒருங்கிணைப்பாளர் திருப்பதி வழக்கறிஞர் பவன்ராஜ் உள்ளிட்ட நம்முடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். நான் தேர்தல் நேரத்திலே உங்களை எல்லாம் சந்தித்தேன். சந்திக்கிறேன்ல. இப்ப வந்திருக்கிறது தேர்தல் இல்லை, இது இன்னும் ஒரு வருஷம் கழிச்சா வரும்.
இந்த சுற்றுப்பிரயாணம் எதற்கு என்று சொன்னால், தேர்தல் நேரத்தில் வருகின்ற பொழுது ஒரு நிமிஷம் பேசுகிறோம், ரெண்டு நிமிஷம் பேசுகிறோம், அதிகம் பேசுகிறோம், உங்களுடைய உங்களுடைய குறைகளை தெரிந்து கொள்ள முடியறதில்லை. அதனால்தான் உங்களுடைய குறைகளை தெரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த கூட்டமே. இப்போ முக்கியமாக உங்களுடைய நம்முடைய இந்த கிராமத்தினுடைய பிரச்சனை குடிநீர் பிரச்சனை என்பதை நான் தெரிந்து கொண்டேன். வேற ஏதாவது பிரச்சனை இருக்குதா? ரோடு. சரி, நீங்க என்னைக்கு ஒன்று சேருவீங்க? எல்லாரும் ரெண்டு ஊர் ஒன்னா தாக்குறீங்களா? எப்ப இருந்து இப்படி? எது அந்த சண்டையெல்லாம் போயிருச்சா? அந்த சண்டையெல்லாம் போயிருச்சா? சரி, ஓகே. ஒற்றுமையா இருந்தீங்கன்னா எதை வேணாலும் சரி, ஒற்றுமையின் மூலமாக தான் எதை வேணாலும் சாதிக்க முடியும். சரி, இப்போ வந்து ஒன்று அன்னபூரணி தானே? அன்னபூரணி ஒரு பகுதியிலிருந்து எடுத்துக்கிறேன். அதே போல் ராணி முனீஸ்வரி ஒருத்தர் எடுத்துக்கிறேன். நடுக்காட்டான் ஒருத்தர் எடுத்துக்கிறேன். அவர் பேர் முனிசாமி. இவங்க நாலு இவங்க நாலு பேரும் ஓகேவா? இவங்க தான் இனிமேல் வந்து எந்த பிரச்சனைனாலும் நீ இவங்ககிட்ட தான் சொல்லணும். இவங்ககிட்ட தான் அவங்க வந்து உங்களுடைய கண்ணன் இந்த கண்ணன் வா இந்தா இவங்க ஈஸ்வரன் ரெண்டு பேருக்கிட்ட வந்து சொல்லுவாங்க. அது எங்களுக்கு உடனடியாக தகவல் வந்துடும். இதெல்லாம் பத்து நிமிஷத்துக்குள்ளே நடந்துடும். எந்த பிரச்சனை இருந்தாலும் நீங்களாக வீதிக்கு வர வேண்டிய அவசியம் கிடையாது. எங்களுக்கு தகவல் வந்து இவங்க மூலம் வந்துட்டால் உடனடியாக அது பிடி ஆஃபீஸ் போகணுமா, முனிசிபாலிட்டி போகணுமா, ஹைவேஸ் போகணுமா, போய் உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வு காணும். இப்போ தேர்தலுங்கிறதுனால, தேர்தல் வரப்போகிறதுங்கிறதுனால எந்த அளவுக்கு உடனடியாக செய்ய முடியும் தெரியல. ஆனால் குடிநீர் பிரச்சனையை நாளைக்கே வந்து நான் உரிய அதிகாரிகளை பார்த்து குடிநீர் பிரச்சனை உடனடியாக தட்டுப்பாடு இல்லாமல் வர்றதுக்கு ஏற்பாடு பண்ண முடியும். ரோடு வந்து பொறுமையாக இருங்க, அதையும் நான் பார்க்கலாம். ஓகே, முதல்ல வந்து தேர்தலை நீங்கள் எப்போவுமே வந்து நல்லா வேற ஒன்றும் மாற்றுக்கிறது எல்லாம் புதிய தமிழகம் தான் இருக்கிறீங்க. வேற ஒன்றும் மாற்று எல்லாம் புதிய தமிழகத்திலிருந்து மாறி இருக்கிறீங்களா? எல்லாம் புதிய தமிழ் தானா? என்ன சத்தம் சரியா வரலையே. சரி, ஓகே, சரி. அந்த தேர்தல் நேரத்தில் அடுத்து நீ போய் நீ போயிரு, நீ அடுத்த ஊரில் போய் சரி பண்ணு, போ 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 அடுத்த ஊர் சரி பண்ணு மேடையில். அதாவது இப்போ நான் வந்து எல்லா கிராமங்களுக்கும் போயிட்டு இருக்கிறதே நம்முடைய மக்களுடைய உண்மையான பிரச்சனை என்ன என்பதை தெரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி பேசுறது தான். இப்போ இரண்டு மூன்று முக்கியமான பிரச்சனைகளை நான் வந்து அறிந்து கொண்டேன். இதை நான் வந்து நீங்க நினைக்கலாம் அது வந்து என்ன கேட்பாங்க விட்டு அப்படி எல்லாம் கிடையாது. இந்த பிரச்சனைக்கு உரிய கவனம் கொடுத்து உரிய அதிகாரத்தில் பேசி என்ன ரிசல்ட்னு உங்களுக்கு சொல்லணும். ஆனால் நம்பிக்கையோட இருக்கணும். ரெண்டாவது, நாம் எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும். நம்ம எல்லாம் இருக்கணும்.
கடந்த முப்பது வருஷமா நீங்க ஒற்றுமையா தாக்குறீங்க. நான் நிற்கிற தேர்தல் எல்லாமே ஆதரவு கொடுக்குறீங்க. இன்னும் எட்டு மாசம் கழிச்சு தேர்தல் வரும். அந்த தேர்தல் வரபோதும் அதை விட இன்னும் ஒற்றுமையா இருக்கணும். இதெல்லாம் ஏன் பிரச்சனை வருதுன்னா, நம்முடைய கஷ்டங்களை உணர்ந்தவர்கள் வந்து எம்எல்ஏ ஆகிறது இல்லை. நம்முடைய கஷ்டங்களை உணர்ந்தவர்கள் யாரும் ஆகிறது இல்லை. அந்த அந்த நேரத்துக்கு அந்த நேரத்துக்கு ஆமா ஆமா என்னப்பா அது ஏப்பா இப்படி பிரச்சனை பண்ணுது? சரி ஆஃப் பண்ணிடு. அந்தந்த நேரத்துக்கு ஏதாவது ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்க, இல்லைன்னா நம்ம கிட்ட கொண்டு வந்து நம்ம விரும்பினாலும் விரும்பாட்டி ஐநூறு ஆயிரத்தை வீட்டில் போட்டுடுறாங்க. அதையே நாம ஏமாந்து ஐயோ காசு வந்துருச்சே மாற்றி போட முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறீங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இனிமேல் வந்ததுன்னா ஆயிரம் வேண்டாம் ஐயாயிரம் கொடுத்து வாங்குங்க. எப்படி ஓட்டு மட்டும் நம்மளுக்கு போட்டுறணும். ஓட்டு மட்டும். ஆமாம் ஆமாம், ஏமாற்ற வரக்கூடியவனை ஏமாற்றி அனுப்பிச்சிரு. சொல்ல புரியுதா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொறுத்தளவு ரொம்ப முக்கியமான தேர்தல். நம்ம போன முறை நின்னோம், பார்லிமெண்ட் நின்னோம். அது பல காரணங்களால் நம்ம வந்தோன்னா இந்த சமுதாயத்துக்கு ஒரு வளர்ச்சி வந்துடும்காக வேணும்னே பண்ணுறாங்க. அது இருக்கட்டும், பரவாயில்ல. சட்டமன்றத்துக்கு நம்ம கட்சியின் சார்பாக யார் நிறுத்தப்பட்டாலும் அவங்களுக்கு நீங்கள் முழுமையாக ஆதரவு கொடுக்கணும் சார். ஆனால் ஒரு ஓட்டும் கூட மாறக்கூடாது. ஐநூறு இந்த தடவையில் கொஞ்சம் ரேட்டு கூட, ஏன்னா நிறைய மலையெல்லாம் உடைச்சு, ஆச்சு எப்படி மலையெல்லாம் உடைச்சு ஆறெல்லாம் முடிச்சு, அப்புறம் டாஸ்மார்க் எல்லாம் நடத்தி நிறைய கோடி கோடியாக வச்சுருக்கிறாங்க. அதை வந்து மீண்டும் கொஞ்சம் கொஞ்சம் மலை இருக்குதா தெரியுதா? மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குல்ல, அந்த மலையும் காலி பண்ணணுக்காக நான் அடுத்த அஞ்சு வருஷம் ஆட்சிக்கு வருவாங்க. வந்தாங்கன்னா ஓடோட விரட்டுங்க. யார் பாடுபடுறது? ஏ என்னப்பா அது ஏப்பா? அதாவது நம்முடைய கட்சியினுடைய கொள்கையே வந்து மது இருக்கக்கூடாது, மது இருக்கக்கூடாது. நான் வந்து இப்போ முக்கியமாக வேண்டுகோள் வைக்கிறது, இளைஞர்கள் பெரியவர்கள் எல்லாருமே நீங்களா மதுவா ஒதுக்கணும், நீங்களா ஒது ஒதுக்கணும். அப்ப நம்ம வளர்ச்சி அடைய முடியாது. ஏப்பா இப்படி ஏப்பா ஒரு மைக் செட்டு கூட வந்து பார்க்க மாட்டீங்களே சொல்றேன். நம்முடைய புதிய தமிழகம் கட்சியினுடைய கொள்கையே பூரணமா மது விலக்கு இருக்கணும் அப்படிங்கிறது தான். சொல்ல புரியுதுங்களா? அது வந்து மற்றவங்கெல்லாம் போனாங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் குரல் கொடுக்க மாட்டாங்க.
அவங்க ஆளுக்கு ஒரு பார் எடுத்துக்குவாங்க, ஆளுக்கு ஒரு கடை எடுத்துக்குவாங்க. அவங்கெல்லாம் மது விலக்கை கொண்டு வர முடியாது, நாம் மட்டும்தான் கொண்டு வருவோம். அதனால நம்முடைய கட்சியா நீங்க இருங்க, நம்மளை ஜெயிக்க வைங்க. நாம வந்து நிச்சயமாக பூரணமாக அந்த கடைகள் எல்லாம் ஒழிச்சு கட்டுவோம். உங்களுக்கு தெரியும், கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்பாக பாட்டரோடைய போராட்டம் நடத்தினோம், டாஸ்மாக் பெரிய போராட்டம் நடத்தினோம். அதே போல நான் வந்து மிக முக்கியமா இன்னொரு வேண்டுகோள் வைக்கிறது, நம்முடைய கட்சியின் சார்பாக மதுரையில ஒரு குடும்ப, நம்முடைய தேவேந்திரோட மக்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் மாநாடு நடக்குது. ஆண்கள் பெண்கள் அனைவருமே அதுக்கு வரணும். இது வெறும் நீங்க மாநாட்டுக்கு வந்துருக்கிறீங்களா? எந்த மாநாட்டுக்கு வந்துருக்கிறீங்க? விருதுநகர் வந்துருக்கிறீங்க. இந்த மாநாடு மதுரையில தான் நடக்குது. எல்லாரும் ஆண் பெண்கள் அனைவருமே சொந்தமாக புறப்பட்டு வரணும். ஓகே, நம்ம இளைஞரிடத்துல கேட்டுக்கொள்வது, தயவு கூர்ந்து இந்த மது போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகாது. இந்த சமுதாயம் இன்னைக்கு சுதந்திரம் பெற்று எழுபத்தெட்டு வருஷம் கழிச்சும் நம்முடைய மக்கள் வறுமையினுடைய எல்லைக்கோட்டில் இருக்கிறாங்க. நீங்க கிடைக்கக்கூடிய ஐநூறு ரூபாயில இரநூறு முந்நூறு ரூபாய் கொண்டு டாஸ்மார்க் கொடுத்த பிறகு எப்படி வளர்ச்சி அடைய முடியும்? அப்ப எப்ப கம்மா வேலையும் வந்து இதை கொண்டு வந்து மா நகராட்சியில் சேர்த்தாங்க.
பேரூராட்சி சார்,
பேரூராட்சிக்கு தான், பேரூராட்சிக்கு இல்லையா? அதான் பேரூராட்சியில் சேர்த்தாலும் அதில் எந்த பேரூராட்சி? மம்சாபுரம் பேரூராட்சி அப்படிதான்.
பேரூராட்சி தான் சார். ஆனால் யூனியன் கம்மா ஒன்று இருக்குது சார்.
அதனால் ஆ
யூனியன் கம்மா ஒன்று இருக்குது, நம்ம நரகத்து கம்மா ஒன்று இருக்குது, சிவஞ்செட்டி கிராமம்னு.
ஆ ஆ
ஆனால் அந்த கம்மாய்க்கு வந்து வேலை செய்யறது கிடையாது யூனியன்லேருந்து.
ம்
நம்ம பேரூராட்சியிலேருந்து இந்த ஒன் எட்டாம் வார்டுக்கு மட்டும் வாங்கி கொடுக்கலாம். நாங்கள் பவர் இருக்குது உங்களுக்கு.
அப்படியா?
எட்டாம் வார்டுக்கு மட்டும் நம்ம பஞ்சாயத்து அடிப்படையில் இது வந்து
சரி, அப்படி இருந்தால் அதை அதையும் எழுதி கொடுங்கம்மா, இதெல்லாம் எழுதி கொடுங்க.
இதை எட்டி இது வந்து கம்மாய் செய்ய மாட்டேங்காங்க சார்.
சரி, இதை செய்ய முடியுமான்னு நான் பார்ப்போம், எடுத்து சார்.
இந்த ரெண்டு வார்டுக்கு ரெடி பண்ணிக்கலாம் சார்.
சரி சரி, இதே இதே நான் வந்து ம் சரி சரி, நீ வேற கட்சியில இருந்துட்டு இப்படி பேசலாமா?
நம்ம கிராமத்துக்கு மட்டும் அந்த கம்மா பாதிக்கப்பட்டது
நீ இந்த கட்சிக்கு வா முதல்ல.
சார். நாங்கள் இந்த கட்சியில் இருந்தா சார் எதுவுமே
நீ இந்த நீ ஏன் போற? நீ இந்த நீ முதல்ல வந்து நீயே எந்த கட்சியிலே ஏறு.
ஆரம்பத்தில் இந்த கட்சியில இருந்தாரு, சார். இருந்து தூத்துக்குடி வந்து அலைஞ்சு
சரி, மீண்டும் வா. நீ எதுக்கு இத்தனை பேர்த்து விட்டு போட்டு நீ எதுக்கு போன?
விருதுநகர் சீட்டு வந்து எல்லாமே இருந்து அதான் சார் நான் என்ன சொல்றேன், எது இதுல போய் செஞ்சலாமா அலைஞ்சுன்னா எதுவுமே செய்ய மாட்டேங்கான்னு இப்போ உங்கள்கிட்ட
ஏப்பா இத்தனை பேர்த்து காப்பாத்தாம எதுக்கப்ப நீ மட்டும் போன? வெரி குட், மீண்டும் வந்து துண்டை போட்டு சேரு. ஓகே, சரி, ஆனா கவலைப்படாம இரு, கவலைப்படாம இருங்க, ஒற்றுமையா இருங்க, சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது. ஆமா, இல்ல முதல்ல குடிநீர் பிரச்சனையை சால்வ் பண்ணுவோம். ஓகே, ரெண்டாவது ரோடு, மூணாவது கம்மா பிரச்சனை. ஆ
வார்கால் வார்கால் ரெடி பண்ணி
சரி, இதையெல்லாம் நான் நோட் பண்ணி எழுதி வாங்கிக்கிறேன்.
குடிநீர் வார்கால்
எதெல்லாம் இப்ப தேர்தலுக்கு முன்னாடி முடியுமோ அதை செஞ்சு கொடுக்குறேன். மற்றதெல்லாம் தேர்தலில் வெற்றி அடைய வைங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். என்னப்பா இப்படி எல்லாம் மைக்கு இதெல்லாம் பார்க்க மாட்டீங்களா நீங்க? இதெல்லாம் பார்க்க மாட்டீங்களா? மேடை ஒரு சேர் போடல, ஒன்றும் போடல, அப்புறம் அப்படி பார்த்தீங்கன்னா அப்படி எப்படி? ஏப்பா ஈஸ்வரன் இருந்து பார்க்கலையா அது?
ஐயா, இப்போதான் நம்ம இன்சார்ஜ் வர்றோம்.
ஆ
இதுக்கு முன்னத்துல இவங்க தான் பார்த்தாங்க. அவங்க ஒரு ஆள்கிட்ட கொடுத்துட்டாங்க, இவர் ஒரு ஆள்கிட்ட கொடுத்துருந்தாரு, அண்ணன் ஒரு ஆள்கிட்ட கொடுத்துருந்தாரு, அந்த அண்ணன் ஒரு ஆள்கிட்ட கொடுத்துருந்தாரு.
யாரு? ம்
இப்போ நான் வந்து தான் சரி பண்ணிட்டேன்.
என்ன கண்ணன்? சரி, நீ அடுத்த ஊருக்கு போக சொல்ற, போக சொல்ற, போ. நீ இந்த நீ மேடன்னு நீ போயிட்டே இரு நீ. ஓகே, மைக் இல்லைன்னா எப்படி இப்ப பேசுறது? நிகழ்ச்சியே ஸ்பாயில் ஆகுது.
நான் வந்து தான் ஸ்டேஜ் போட்டிருக்கேன்.
ம்.